ஹாய் நண்பா நண்பீஸ், ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் முக்கியமான ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்க. செப்டம்பர் 11 தற்செயல் விடுப்பு போராட்டம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன தற்செயல் விடுப்பு போராட்டம் கேட்கலாம். அதாவது கேஷுவல் லீவ் அப்ளை பண்ணி லீவ் போட்டு போராட்டம் பண்ண போகிறாங்க. எதுக்காக இந்த போராட்டம் கேட்கலாம். அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அதுக்கப்புறம் ஒரு சில முக்கியமான ரெக்வஸ்ட்லாம் வந்து வலியுறுத்தி கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸு dmk அகெயின்ஸ்டாக போராட்டம் நடத்த போகிறாங்க. இது வந்து மாதம் மாதம் நடத்திட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா அதுக்கான விடிவு காலம் பிறக்காமலே இருக்குது. இப்போ ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்த சொல்லி, அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஃபார்ம் பண்ணியிருக்க குழுவை வந்து கலைக்க சொல்லி செப்டம்பர் 11ஆம் தேதி தற்செயல் விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட போகிறதா சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது விஷயமா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதிப்படி நியூ பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணணும், ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஓய்வூதியம் விஷயமா ஃபார்ம் பண்ணியிருக்க குழு பார்த்தீங்கன்னா திரும்ப பெற வேண்டும். மேற்கு வங்கத்தில் நியூ பென்ஷன் ஸ்கீம் இது வரைக்கும் அமல்படுத்தவே இல்லை. நியூ பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்திய ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் இந்த ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் தமிழ்நாட்டிலையும் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்த வேண்டும். திமுக அளித்த வாக்குறுதிகள் வார்த்தை ஜாலத்தை நம்பியது போல இம்முறை பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஆசிரியர்கள் ஏமாற மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப ஓய்வூதியம், பணிக்கொடை, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் இதெல்லாம் வலியுறுத்தி செப்டம்பர் 11 தற்செயல் விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அக்டோபர் 10ஆம் தேதி மாவட்ட அளவில் மறியல் போராட்டம், நவம்பர் 11 சென்னையில் ஊர்வலம், 2026 ஜனவரி 21 முதல் பார்த்தீங்கன்னா காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போகிறாங்களாம். லாஸ்ட் ஏடிஎம்கே பீரியடில் எப்படி புரட்சிகரமாக ஒரு போராட்டம் வெடிச்சது, அதே மாதிரி 2026 ஜனவரி 21 முதல் அது வந்து வெடிக்கும் சொல்கிறாங்க. இது பப்ளிக் எக்ஸாம் டைமில் வந்து இது பண்ண போகிறாங்களாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். திமுக அரசாங்கம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட ரெக்வஸ்ட் வந்து கன்சிடர் பண்ணுறாங்களா, ஏற்கனவே ஃபார்ம் பண்ணிருக்க குழு வந்து அது விஷயமா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, காத்திருந்து பார்க்கலாம். செப்டம்பர் மாதத்துக்குள்ளே இதுக்கான ஒரு முடிவு தெரிஞ்சிடும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you நண்பா நண்பீஸ்.